பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். இக்ர பிஸ்மி ரப்பிக்கல்லதீ ஹலக். யாவற்றையும் படைத்த உம்முடைய இறைவனின் திருநாமத்தைக் கொண்டு ஓதுவீராக. ஹலக்கல் இன்சான மின் அலக். அலக் என்ற நிலையிலிருந்து மனிதனை படைத்தான். இக்ரவ ரப்புகல் அக்ரம். ஓதுவீராக உம் இறைவன் மாபெரும் கொடையாளி. அல்லதீ அல்லம ஃபில் கலம். அவனே எழுதுகோலை கொண்டு கற்றுக் கொடுத்தான். அல்லமல் இன்சான மலம் யஹ்லம். மனிதனுக்கு அவன் அறியாதவற்றையெல்லாம் கற்றுக் கொடுத்தான். கல்லா இன்னல் இன்சான லயத்ஹா. எனினும் நிச்சயமாக மனிதன் வரம்பு மீறுகிறான். அர்ரஆஹுஸ்தக்னா. அவன் தன்னை இறைவனிடமிருந்து தேவையற்றவன் என்று காணும்போது இன்ன இலா ரப்பிக ருஜ்ஆ. நிச்சயமாக அவன் மீளுதல் உம்முடைய இறைவன்பாலே இருக்கிறது. அரஐத்தல்லதீ யன்ஹா. தடை செய்கிறானே அவனை நீர் பார்த்தீரா? அஃதன் இத சல்ல. ஓர் அடியாரை அவர் தொழும்போது. அரஐத இன் கான அலல் ஹுதா. நீர் பார்த்தீரா அவன் நேர்வழியில் இருந்து கொண்டும். அவ் அமர ஃபித்தக்வா. அல்லது அவர் பயபக்தியை கொண்டு ஏவியவாறு இருந்தும். அரஐத இன் கத்தஃப வதவல்லா. அவரை அவன் பொய்யாக்கி முகத்தை திருப்பிக் கொண்டான் என்பதை நீர் பார்த்தீரா? அலம் யஹ்லம் ஃபீ அன்னல்லாஹ யரா. நிச்சயமாக அல்லாஹ் அவனை பார்க்கிறான் என்பதை அவன் அறியவில்லையா? கல்லா லஇல்லம் யன்தஹி லனஸ்ஃபஅம் ஃபின்னாசியா. அப்படி அல்ல, அவன் விலகிக் கொள்ளவில்லையானால் நிச்சயமாக நாம் அவனுடைய முன் நெற்றி ரோமத்தை பிடித்து அவனை இழுப்போம். நாசியத்தின் ஹாதிஃபத்தின் ஹாதிஅ. தவறிழைத்து பொய்யுரைக்கும் முன் நெற்றி ரோமத்தை. ஃபல்யதுஊ நாதியா. ஆகவே அவன் தன் சபையோரை அழைக்கட்டும். சனதுஊ சஃபானியா. நாமும் நரக காவலாளிகளை அழைப்போம். கல்லா லா துதிஹு வஸ்ஜுது வக்தரீப். அவன் கூறுவது போலல்ல, அவனுக்கு நீர் வழிபடாதீர். உம் இறைவனுக்கு சுஜூது செய்து அவனை வணங்கி அவனை நெருங்குவீராக. அத்தியாயம் தொன்னூற்றி ஆறு, வசனம் ஒன்று முதல் பத்தொம்போது வரை. அஸ்ஸலாமு அலைக்கும்.